Hi all, இதில் வந்து நம்ம சுட்டெழுத்துக்கள் பற்றி பார்ப்போம். நம்ம ஏற்கனவே சுட்டெழுத்துக்கள் பற்றி சொல்லியிருந்தேன். அதில் என்ன சொல்லியிருந்தேன்னா, நான் இந்த டாபிக்ஸ் மட்டும்தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அண்மை சுட்டு, சேய்மை சுட்டு, அகச்சுட்டு, புறச்சுட்டு மட்டும் சொல்லியிருந்தேன். TNPSC எக்ஸாமில் கேட்டிருந்த இன்னும் ரெண்டு சுட்டும் இருக்குது. நெஞ்சரி சுட்டு, உலகரி சுட்டு. நெஞ்சரி சுட்டு அப்படின்னா என்ன அப்படின்னா, அதுக்கு எடுத்துக்காட்டு பார்த்தோம்னா நமக்கு புரிஞ்சிடும். சீக்கிரம் வாடா, அவன் போய்விட போகிறான். ஓகேங்களா? ரெண்டு பேர் பேசிக்கிறாங்க. அதில் வந்து ஆப்போசிட்டில் இருக்கிறவங்க சீக்கிரம் வாடா, அவன் போய்விட போகிறான் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த அவன்கிற பர்சனை அந்த ரெண்டு பேருக்கு மட்டும்தான் தெரிஞ்சிருக்கும். ஓகேங்களா? அப்போது அவங்க பேசிக்கிற அந்த ரெண்டு பேருக்கு மட்டும் ஒருத்தவங்களை தெரிஞ்சிருக்கு அப்படின்னா அது வந்து நெஞ்சரி சுட்டு. உலகரி சுட்டு அப்படின்னா என்னன்னா, இப்போ எடுத்துக்காட்டு பாருங்க, அந்த காந்தி, காந்திங்கிறவங்கள எல்லாருக்குமே தெரியும். ஓகேங்களா? அப்போ அந்த காந்தின்னு அப்படி சுட்டி சொல்லும்போது காந்திங்கிறவங்கள எல்லாருக்குமே தெரியும் இல்லைங்களா? அப்போ எல்லாருக்கும் தெரியும் ஒரு விஷயத்தை சொல்றது உலகரி சுட்டு. இந்த உலகரி சுட்டுக்கு இன்னொரு பேரும் இருக்கு, பண்டரி சுட்டு. ஓகேங்களா? தெரிஞ்சுக்கங்க. இந்த கண்டென்ட்டை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. நமக்கு TNPSC எக்ஸாமுக்கு இல்லை ஆர் காம்படிட்டிவ் எக்ஸாமுக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த கண்டென்ட் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இது மாதிரி நிறைய கண்டென்ட் பார்க்க என்னோட இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.